வணக்கம். இந்தியா கூட்டணி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் கோபமடைந்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். டெல்லியில் இந்தியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அது மட்டுமில்லாமல் இந்தியா கூட்டணியில் உள்ள இருபத்தெட்டு கட்சிகளின் தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை முன்னிறுத்துவோம் என மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பரிந்துரைத்தனர். ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே இதனை திட்டவட்டமாக ஏற்க மறுத்துவிட்டார். மேலும் இந்த கூட்டத்தில் நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசும்போது வழக்கம் போல ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என திமுக தரப்பில் கேட்கப்பட்டது. ஆனால் திடீரென நிதிஷ்குமார் ஹிந்தி தேசிய மொழி, ஹிந்தியை அனைவரும் கற்க வேண்டும் என பாடம் நடத்தி கோபத்தை கொட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் இந்த கோபத்திற்கு என்ன காரணம் என ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் நிதிஷ்குமார் முக்கிய பங்கு வகிக்கிறார். அத்துடன் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் பதவி ஆகியவை தமக்கு கிடைக்கும் என தவமாய் தவமிருந்து வருகிறார். ஆனால் தற்போதைய நிலையில் இந்த இரண்டுமே நிதிஷ்குமாருக்கு கிடைக்காது என்பது முடிவான ஒன்றாக தெரிந்துவிட்டது. மேலும் இந்தியா கூட்டணியை காங்கிரஸ் தன்வசம் கையில் எடுத்துக்கொண்டது. இந்தியா கூட்டணியில் பத்தோடு பதினொன்றாகவே தாமும் இருக்கிறோம் என்கிற குமுறலையும் கோபத்தையுமே இந்தி மொழிபெயர்ப்பு பிரச்சனையில் திமுக தலைவர்களான முதலமைச்சர் மு க ஸ்டாலின், டி ஆர் பாலுவிடம் காட்டிவிட்டார் நிதிஷ்குமார் என கூறப்படுகிறது. அதாவது இந்தியா கூட்டணியில் டம்மியாகிவிட்டோமே என்கிற விரக்தியின் வெளிப்பாடுதான் திமுக தலைவர்கள் மீதான நிதிஷ்குமாரின் கோபம் என மூத்த பத்திரிகையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.